ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் குமாரி. 48 நாட்கள் வேல்மாறல் பூஜை எப்படி பாராயணம் பண்ணலான்றது நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. இந்த பதிவில் நம்ம அதை பார்க்கலாம். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் மன நிறைந்த மகிழ்ச்சியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி நித்திகா சேனலுக்கு அன்போடு வர வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓம் சரவண பவா. முருகர் பற்றின விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நான் நினைக்கிறேன். என் அப்பன் முருகன் கண்டிப்பாக வாழும் கலியுக தெய்வம். தொடங்கும் போதே முடியுமா முடியாதா என்ற சந்தேகம் வேணால் நீங்கள் படிங்க, கண்டிப்பாக தடங்கள் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகளும் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம பாராயணம் பண்ணுறது தான் நம்முடைய கடமை. நம்ம வந்து படிக்கிறதும் கேட்க வைக்கிறதும் அப்பன் முருகனோட செயல்தான். நம்ம ஒரு விஷயத்துக்காக யோசிச்சுட்டே இருந்தால் நம்ம கண்டிப்பாக முன்னேற முடியாது. நம்ம ஒரு வேண்டுதலை வச்சுருக்கோம்னா நம்ம அந்த வேண்டுதலை மனசார வேண்டிட்டு மனசையும் உடம்பையும் தயார் நிலையில் வச்சுட்டு முருகர் முன்னாடி போய் நின்றுட்டு, முருகா நான் உன்னை சரணாகதி அடைஞ்சிட்டேன், எனக்கு இது தேவை, கஷ்டமோ நஷ்டமோ நீயே பார்த்துக்கோ, நான் இந்த விரதத்தை நான் கடைப்பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டியாக மனசார அவரை பிடிச்சிக்கோங்க. அவர் கண்டிப்பாக நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவார். ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து முருகனுக்காக வேல்மாறல் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது வாரம் தவறாமல் கோவிலுக்கு போனாங்களாம். முதல் வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா, வயசான அம்மா, வேல்மாறல் புக்கு இருக்குது வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த சிஸ்டருக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. அதை அவங்ககிட்டேருந்து வாங்கிக்கினாங்களாம். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அதே அம்மா பார்த்தீங்கன்னா நான் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தேன், பிரசாதம் இருந்தாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிரசாதம் அவங்க வந்து மனசில் நினச்சாங்களாம் திருச்செந்தூருக்கு போகலாம் அப்படின்னு. பார்த்தா பிரசாதமே கிடச்சிது. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? முருகர் விபூதி, வள்ளி குகை குங்குமம், நாழிக்கிணறு தீர்த்தம் எல்லாமே இருந்துதான். அவங்களுக்கு வந்து கண்ணில் ஒரே ஆனந்த கண்ணீர் வந்துச்சுன்னு சொன்னாங்க. முருகருக்காக நம்ம வெறும் அன்பு செலுத்தினாலே போதும், முருகர் வந்து நம்ம தேடி ஓடோடி வருவார். வள்ளிமலை சச்சிதானந்தன் சுவாமிகள் சொன்ன மாதிரி இது கந்தர் அலங்காரத்தோடு தான் ஆரம்பிக்கணும். அடுத்து ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு கட்டம் இருக்கும். அது நம்ம புக்கு பார்த்து கரெக்டாக அந்த முறைப்படி பாராயணம் பண்ணினா நிச்சயமாக பலன் உண்டு. இது வந்து மந்திரம் சக்கரம் மாதிரி திருத்தணியில் உதித்தருளும் இந்த மந்திரம் 108 வாட்டி வரும். இந்த மந்திரம் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே வரும்போது சக்கரம் மாதிரி இது முடிக்கும்போது இதுக்கு வந்து சக்தி அதிகரிக்கும். இந்த மகா சக்தி வாய்ந்த வேல்மாறல் மந்திரத்தை ஒரு தடவை படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா முடிக்கிற வரைக்கும் நம்ம கவனத்தை வேற எங்கேயுமே நம்ம செதற விடக்கூடாது. அப்படி நம்ம ஏதாவது தடங்களை வந்து நிறுத்தணும் அப்படி கட்டாயம் இருந்ததுன்னா நிறுத்திட்டு மறுபடியும் நம்ம முதல்ல இருந்து பாராயணம் பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அசைவம் சாப்பிட்லாமான்னு. அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த 48 நாட்கள் வேல்மாறல் பூஜை நம்ம செய்கிறோன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி தூங்கலாமா பகலன்னு கேட்குறாங்க. தூங்கக்கூடாது. அப்படி தூங்கணும்னா நம்ம குளிச்சுட்டு மறுபடியும் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள வேறுபாடு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே சரியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு போட்டுட்டு நான் இந்த மாதிரி 48 நாட்கள் விரதம் இருந்து நான் உனக்கு பூஜை பண்ண போகிறேன், எனக்கு வேண்டுதலை நிறைவேற்றி கொடு முருகா அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.